ஹலோ, இன்னைக்கு தீபாவளி பட்சணக்கள் வகையறால ஃபர்ஸ்ட் பாதுஷாவும் ஒரு தேன்குழலும் பண்ணி காட்டலான் இருக்கேன். இந்த Badusha வந்து எல்லாரும் பண்ணலாம், அந்த மெத்தட்ல நான் சொல்லித்தரேன். தைரியமா பண்ணுங்க. நல்லா சாஃப்டா உள்ள லேயர் வரைக்கும் வெந்து உங்களுக்கு உள்ள வரைக்கும் இந்த ஸ்வீட் கிடைக்கும். அந்த மாதிரி சொல்லி தர போறேன். அடுத்து தேங்குழலும் அதே மாதிரி வெள்ளையா கரகரன்னு இருக்கா மாதிரியும் சொல்லி தரலான்னு இருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்வீட் ஆரம்பிக்கலாம். Badusha. அதுக்கு தேவையான சாமான்கள். இந்த 250 ml கப்பால 2 கப்பு தலையை தட்டி மாவு எடுத்து வச்சிருக்கேன், மைதா மாவு. பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, சர்க்கரை, வெண்ணெய், எண்ணெய் ஒரு ஸ்பூன், நார்மல் குக்கிங் ஆயில், கடலெண்ணெய் யூஸ் பண்ணாதீங்க, சன்ஃப்ளவர் இல்லை ரிஃபைண்ட் ஆயில் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதை பிசையறதுக்கு பால், காய்ச்சி ஆறின பால், சில்லுன்னு ஃப்ரிட்ஜ்லேருந்து விடக்கூடாது, சூடாகவும் விடக்கூடாது. அப்புறம் நான் இன்னைக்கு வந்து ரோஸ் எசன்ஸ் போடலான்னு இருக்கேன், எங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு தேவைன்னா போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி, லெமன் ஜூஸ் கொஞ்சம். இந்த 250 ml கப்பால 2 கப்பு தலையை தட்டி மாவு எடுத்து வச்சிருக்கேன், மைதா மாவு. அதுக்கு இந்த பேக்கிங் பவுடர்னு கிடைக்கும் உங்களுக்கு கடையில, 1/4 டீஸ்பூன் இது. இதுல ஒண்ணு நல்லா தலையை தட்டி 2 போட்டிருக்கேன். ஒரு கப்புக்கு 1 வீதம் 2 போட்டிருக்கேன். இது நார்மலா நம்ம ஆத்துல எல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, சோடா, சமையல் சோடா, அதுவும் தலை தட்டி 2, நிறைய போடாதீங்க, தலை தட்டி உள்ளடங்க போட்டிருக்கேன். இது 2, அது 2 போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு கப்புக்கு ஒரு 1/4 ஸ்பூன் தான் போடணும். நான் இந்த 2 கப்பு போட்டதால இதால இந்த ஸ்பூனால இந்த 1/4 டீஸ்பூனால 2 2 போட்டிருக்கேன். பேக்கிங் பவுடர் 1, பேக்கிங் சோடா 1. அடுத்து இதுல ஒரே ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க, அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இதை சும்மா இப்படி ஒரு கலக்கிக்கோங்க. இதுக்கு வெண்ணெயை போட போறேன். ஒரு ஸ்பூன், 2, அதாவது சின்ன ஸ்பூனால போடுறேன் பாருங்க, 4. இந்த ஸ்பூனால 4 போட்டிருக்கேன். அப்பதான் உங்களுக்கு நல்லா லேயர் லேயரா நல்லா கிடைக்கும். அப்புறம் நம்ம அந்த ரிஃபைண்ட் ஆயில்ல தானே இப்போ சன்ஃப்ளவர் ஆயில்ல தானே இப்போ பொரிச்சு எடுக்க போறோம். அதால நல்லா ஒரே ஒரு ஸ்பூன் விட்டுக்கோங்க போதும், அதுக்கு மேல வேண்டாம். ஒரு ஸ்பூன் அந்த எண்ணெய், வெறும் பச்சை எண்ணெய், காஞ்ச எண்ணெய்லாம் கிடையாது, வெறும்னா பச்சை எண்ணெயை விட்டுருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்துக்கணும். பார்த்தீங்களா, இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியறதா, இந்த மாதிரி இருக்கும். இப்படி மாவு இந்த மாதிரி இருக்கா. இப்போ இந்த ஜலத்தை விட்டு பிழையக்கூடாது. பால் ஆறின, காய்ச்சி ஆறின பால் இருக்கும் இல்லையா, ஃப்ரிட்ஜ்லேருந்து ஜில்லுன்னு விடாதீங்கோ, சூடாகவும் விட வேண்டாம், நார்மல் டெம்பரேச்சர்ல. அதே மாதிரி இந்த வெண்ணெயும் ரூம் டெம்பரேச்சர் அந்த மாதிரி இருக்கணும். அதை உருக்கியும் விட வேண்டாம், கட்டியாகவும் ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து போடாதீங்க. இப்போ கொஞ்சமா பால் தெளிச்சு தெளிச்சு இது ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி பசஞ்சுக்கணும். அதை இது கணக்கு கிடையாது, ஏன்னா அவாவா எவ்வளோ பண்ண போறேலோ தெரியாது. இதை பார்த்தாலே ஒரு அந்த குலோப் ஜாமுன் மாவு மாதிரி இருக்கு பாருங்க. அந்த வெண்ணெய் போட்டோன்னே இந்த ஸ்ட்ரக்சர் பாருங்க எப்படி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கணும். இன்னும் கொஞ்சம் பால் விட்டுக்கிறேன்.
மட்டா அதை விட்டு விட்டு பிசையுங்கோ. இன்னும் நிறையா ஆயிடுச்சுன்னா மெஷர்மெண்ட் வந்து தப்பாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கட்டியாக போயிடும், இல்லைன்னா கரைஞ்சி போகும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அதுக்காக தான். அவ்வளோதான், இனிமேல் பால்லாம் வேண்டாம், போதும். இப்போ பாருங்க, ஒரு சாஃப்ட் டவ்வாக இருக்குது பார்த்தீங்களா? இதை நல்லா ஒரு 5 நிமிஷம் இப்படி இப்படி பண்ணுங்க, பரவாயில்ல. கொஞ்ச நேரம் இப்படி கலந்து பிசைஞ்சு தான் அப்புறம் மூடி வைக்கலாம். ஒரு 1/2 an hour அப்படியே மூடி வச்சிடணும். அப்புறம் தான் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு புள்ளியாரை பிடிச்சி நெத்திக்கிட்டுருவோம் கிழக்கு மேற்கா. பாருங்க, மாவு நல்லா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இப்படி இருக்கணும். இப்போ இதை ஒரு தட்டை போட்டு நல்லா மூடி வச்சுடலாம். இப்போ இந்த மாவு பிசைஞ்சு வச்சு ஒரு 20 மினிட்ஸ் ஆயிடுத்து. நெக்ஸ்ட் நான் வந்து இப்போ இந்த ஜீரா ரெடி பண்ணிக்கலான்னு இருக்கேன். இப்போ பாருங்க, ஒரு அகலமான பேன் போட்டிருக்கேன். உங்ககிட்ட அந்த மாதிரி அகலமாக ஏதாவது பாத்திரம் இருந்தால் வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா வானலியை கூட போட்டுக்கலாம். இப்போ ஒரு 2 கப்பு மாவு எடுத்துருக்கோம் இல்லையா, அதனால 2 கப்பு சுகர் போட்டுக்கணும். இப்போ இது முங்குற அளவுக்கு ஜலத்தை விடுவோம். இப்போ மீடியம்ல வச்சு ஃபர்ஸ்ட் இந்த சுகர் வந்து கரையணும். இப்படி பண்ணலைன்னா நல்லா கரைஞ்சிரும். இதுல கிட்டத்தட்ட இந்த கப்பில் 3/4 கப்பு ஜலம் விட்டுருக்கேன் நான். அப்படியே கரண்டியாலேயே இப்படி கலக்க தான் கலக்கணும், அப்பதான் நல்லா கரையும். இப்போ பாருங்க, சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்சிடுத்து. இப்போ கொதி வரணும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டேன்னா அந்த கம்பி பதத்துக்கு போயிடும், ஒரு கம்பி 2 கம்பின்னு. அப்போ அதான் வெள்ளையா மேலெல்லாம் பூத்துன்னு இருக்கும். அப்படி இருந்தா அதே சமயம் சுகர் உள்ள போகாது. அப்படி இருந்தா நான் டைம் பார்த்துட்டே இருக்கேன், இன்னும் ஒரு நிமிஷம் ஆகும். இது போதும், அடுப்பு அணைச்சுட்றேன். இப்போ இந்த லெமன் அதில் விட்டுடலாம். லெமன் ஜூஸை விட்டாதான் அது வந்து கிறிஸ்டலைஸ் ஆகாமல் இருக்கும். இப்போ பாருங்க, நல்லா ஒரு ஸ்பூனே விட்டுட்டேன் நான். இல்லைன்னா பூத்து போயிடுறது, கெட்டி ஆகிடும் அந்த இது. அடுப்புலேருந்து கூட நான் மாற்றி வச்சுட்டேன். இப்போது இதில் பாருங்க, கொஞ்சம் ஏலக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் 4 ட்ராப்ஸ் ரோஸ் எசன்ஸ் விட்ருக்கேன். இப்போ பாருங்க, கரெக்டாக 1/2 an hour ஆச்சு மாவு பிசைஞ்சு வச்சு. இப்போ வானலியில் எண்ணெயை வச்சுட்டேன். ரொம்ப காயக்கூடாது, ஓரளவு காஞ்சா போதும். சிம்மில் வச்சு தான் இது பண்ணணும், புகையே வரக்கூடாது எண்ணெய். எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு உருட்டிக்கோங்க. மினி பாதுஷாவோ இல்லை பெரிய பாதுஷாவோ, கந்திட்டம் தான் அவளுக்கு தெரியுமே. இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் நான் ஒரு 8 எடுத்துன்னு இருக்கேன். இதை ரொம்ப அமுக்காதீங்க, இப்படியே கையால் இப்படி ரவுண்ட் பண்ணுவோம். நல்லா அந்த குலோப் ஜாமுன் மாவு மாதிரி இருக்கு பாருங்க, அதை பார்த்தாக்கே கிராக் இல்லாமல் அழகாக அந்த மாதிரி வச்சுக்கோங்க. லைட்டாக அப்படியே ரவுண்ட் பண்ணுவோம். பார்த்தீங்களா? இப்போ இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கணும் நல்லா. இந்த பாருங்க, இந்த இடத்தால ஃபர்ஸ்ட் இப்படி இப்படி பண்ணிக்கோங்க. அடுத்து இப்படி பண்ணிட்டு நடுவில் இந்த விரலால் இப்படி ஒரு பள்ளம், இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி வச்சுக்கோ. இது கொஞ்சம் சப்பையாகவே பண்ணிப்போம், அப்போதான் அது பொரிஞ்சா நல்லா குண்டா இருது.
ஒரு 4 பண்ணியிருக்க பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த 4 போடுறேன். இந்த பாருங்க, எண்ணெய் வந்து மிதமான சூடு, அடுப்பு வந்து கடைசி வரைக்கும் சிம்மில் தான் இருக்கணும். இந்த பார்த்தெல்லாம் நான் ஒண்ணுமே பண்ணலை, அதான் தானா மேலே எழும்பி வருது பாருங்க. நான் கரண்டியே போடலை, தானா வருதா மேலே. நம்ம வச்சு அதை கலக்கக்கூடாது, அதான் வரணும் மேலே. தானா தானா வருது பாருங்க, எல்லாம் சூப்பரா. இப்போ நான் மெதுவாக திருப்பி விடுங்க. இப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு அந்த கோல்டன் ப்ரௌன் வரும் இல்லையா, அந்த கலர் வரைக்கும் திருப்பி திருப்பி விட்டுன்னு இருக்க வேண்டியதுதான். சப்பையா போட்டாதான் அதுவே இப்படி உப்பிக்கிறது பாருங்க. எப்படி நல்லா ஓசை அடங்கட்டும், அந்த பபிள்ஸ்லாம் அடங்கிடும். அப்போ எடுப்போம், அதுக்குள்ளே கலரும் கிடைக்கும் நமக்கு நல்லா. உள்ளுக்குள்ள இருக்கிற மாவு வேகிறதால தான் அந்த மாதிரி பபிள்ஸ் வருது பாருங்க. தலை தலைன்னு ஒரு மாதிரி குதிக்கிறது பாருங்க. இந்த மாவெல்லாம் வேகிறதுன்னு அர்த்தம் உள்ள. இப்போ பார்த்தீங்களா, இதை எடுத்துட போறேன். இப்போ அடுத்த ஈடோட நான் மறுபடியும் சேர்த்து போடுவேன் இதை, சும்மா ஒரு 2 மினிட்ஸ். இப்போ பாருங்க, அடுத்த ஈடுக்கு அடுப்பை அணைச்சுட்டேன். அணைச்சுட்டு இப்போ போடுறேன். அந்த சூடே பாருங்க போதும் இதுக்கு ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் பற்ற வச்சு சிம்மில் வச்சுருவோம். ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படியே பண்ணிடுவாங்க, கரெக்டாக வரும். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். சின்னதாக வச்சுடுறேன். அதே வருது பாருங்க மேலே, நான் கரண்டியே போடலை. இது மேலே வந்த உடனே திருப்பி போடுங்க. அது ஒரு நிமிஷம் இருக்கட்டும். அந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு தான் பண்ணணும் அது. அப்பதான் வேகும் நல்லா. இப்போ பார்த்தீங்களா, இதே கலருக்கு இது வந்துடுத்து. இப்போ இதை மறுபடியும் நான் போடுவேன். எப்பயுமே அந்த மாதிரி போட்டால் தான் எனக்கு சரிப்படும், நன்னா வரும். டபுள் ஃப்ரை பண்ணாதான் எனக்கு வந்து அது நன்னா வர மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். உங்களுக்கு ஒரு டைமே நல்லா சவந்துருத்தனா மறுபடியும் போட்டுன்னு இருக்காதீங்க. கொஞ்சம் மெனக்கடணும். மெனக்கட்டா நன்னா வருது, நல்லா அப்ளாஸ் கிடைக்கும். ஆற்றுல எல்லாரும் சூப்பராக இருக்கேன்னு சொல்லுவா. இதை பாருங்க, செவந்ததெல்லாம் ஃபர்ஸ்ட் எடுத்துடுறேன், போதும், அவ்வளோதான். நான் அடுப்பை அணைச்சுடுறேன் அடுத்த ஈடு கூட. இப்போ பாருங்க, 8 பண்ணியிருக்கேன்னா இந்த பாகு அப்படியே இருக்கு பாருங்க. அதுக்கு தான் அந்த லெமன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ இதில் போட்டுடலாம். இது மேலே கொஞ்சம் அப்படியே விடுவோம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுத்தா நம்ம போட்டு உடனே அதை திருப்பி விட்டுருங்க மறுபடியும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு முறை இதை திருப்பி திருப்பி விடுங்க. அடுத்த ஈடு போடலாம். இப்போ பாருங்க, அந்த குறமாவும் இருக்கு இல்லையா, அதையும் நான் போட்டுட்டு உங்களுக்கு கடைசியில் காட்டுறேன்.
எத்தனை வந்தது பாருங்க ஒன்று. இப்போ இந்த உருட்டுறதுல ஒரு ட்ரிக் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ நம்ம கிள்றோம்ல, இந்த கிள்ன பகுதி மேலே வர மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ அதை நம்ம வந்து குழி கூட பண்ணுறோம்ல, அது உள்ளே போயிடும். இந்த பாருங்க, அந்த கிள்ன பகுதி தான் அப்படியே. இப்போ இதை நம்ம குழி பண்ணும்போது அந்த மார்க் தெரியாமல் இருக்கும்.
இப்போ பார்த்தீங்களா, இந்த ஜீரால போட்டு எடுத்து வச்சுருக்கேன். மொத்தம் ஒரு 20 கிடச்சிருக்கு. அது மீதி அந்த ஜீரால இருக்குது. போட்டு ஒரு நிமிஷம் அப்படி வச்சுட்டு மறுபடியும் ஒரு நிமிஷம் உடனே எடுத்து அடிக்கிடுங்க. இல்லாட்டா சொத சொதான்னு ஆகிடும். இதெல்லாம் இப்போ எடுத்தது, இப்போ இதெல்லாம் முதல்ல எடுத்தது. நல்லா இருக்கு பாருங்க. இது பாருங்க, உள்ள வரைக்கும் போயிருக்கு பாருங்க ஜூஸ். இதெல்லாம் உள்ள வரைக்கும் ஜூஸ் போயிருக்கு பாருங்க. எல்லாரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு நீங்கள் டெக்கரேஷனுக்கு வந்து நான் இப்போ இதுக்கு மேலே பிஸ்தா வைக்க போகிறோம் பொடி பண்ணி. கொஞ்சம் ஷோவாக இருக்கும் கடையில் இருக்க மாதிரி. நீங்கள் அந்த இது கூட வைக்கலாம்,
Saffron.
Saffron வைக்கலாம். வேற ஏதாவது பொடியாக கட் பண்ணி நட்ஸ் எல்லாம் உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் அதுலேயே வைக்காதீங்க. போட்டு எடுத்து இந்த மாதிரி அடிக்கின்றுங்க தட்டில் ஒவ்வொரு செட்டாக. 2 மினிட்ஸ் தான், அதே நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிறது. இந்த பாதுஷாவுக்கு கம்பல்சரி இந்த பேக்கிங் பவுடரும் பேக்கிங் சோடாவும் வேணும். அதே அளவு கம்மியாக தலை தட்டி அந்த அவ்வளோண்டு போடுங்க போதும். நிறைய போடாதீங்க. நிறைய போட்டால் அப்படியே உதிர்ந்தா மாதிரி ஆகிடும், கம்மியாக போட்டால் கட்டி ஆகிடும். நீங்கள் அதை கட்டி போடாமல் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன்னா கல்லாக தான் வரும், Badusha மாதிரி இருக்கவே இருக்காது. 2 கப்புக்கு மேலே பிசையாதீங்க. ஏன்னா அந்த நம்ம அந்த பேக்கிங் சோடாலாம் போடுறோம்ல, அது வந்து ஒரு மாதிரி பொரிஞ்சா மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. அதுக்காக தான் சொல்கிறேன், 2 கப்பு மாவுக்கு மேலே பிசையாதீங்க. அதுக்கப்புறம் அடுத்த பேட்ச் பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணாச்சு இல்லையா? அப்படி பிகினர்ஸ்னால் 1 கப்பு கூட வச்சுக்கோங்க, 2 கப்பு வச்சுக்காதீங்க. 20 கிடச்சிருக்கு, ஒரு கப்புக்கு 10 வருமே, அது போதுன்னா ஃபர்ஸ்ட் ஒரு கப்பு பிசைஞ்சுக்கோங்க. சப்போஸ் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ஒரு கப்பு மாவு பிசைஞ்சு அதில் ஏதாவது மிஸ்டேக் ஆனால் கூட அடுத்த செட்டு மாவு பிசையும் போது உங்களுக்கே தெரியும்ல, இதை ஃபர்ஸ்ட் டைம் பிசையும் போது நம்ம இந்த மாதிரி ஆச்சு, அதனால அடுத்த பேட்ச் இந்த மாதிரி பண்ணிப்போம் அப்படின்னு உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். பண்ண பண்ண தானே எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? கண்டிப்பாக அதை எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா வரும். இப்போ அடுத்து Thenkuzhal பண்ணி காட்டலான்னு இருக்கேன். அதுக்கு தேவையான சாமான்கள்: பச்சரிசி மாவு 1 கிலோ வச்சுன்னு இருக்கேன். இந்த மாவு வந்து மாவரிசி வாங்கி நான் மிஷினில் திரிச்சு வச்சுருக்கேன். கடை அரிசி மாவுல கூட நீங்கள் பண்ணலாம். வரட்டு அரிசி மாவு இது நான் வந்து களைஞ்சி உணர்த்தி அதெல்லாம் எதுவுமே பண்ணலை, வெறும் வரட்டு அரிசியை தொடச்சுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன், அவ்வளோதான். இது வந்து உளுந்த மாவு. இந்த மாவை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் நான். பெருங்காயத்தண்ணி ஜலம் நான் அப்படி தான் பண்ணிப்பேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பெருங்காய பொடி போட்டுக்கோங்க. உப்பையும் நான் அந்த மாதிரி தான் ஜலத்தில் விட்டு கரைச்சி வச்சுப்பேன். ஒரு வெள்ளை எள்ளு, உங்களுக்கு தேவைன்னா ஜீரகம் போட்டுக்கலாம், ஓமம் போட்டுக்கலாம், கருப்பெள்ளு கூட போட்டுக்கலாம். அப்புறம் வெண்ணெய், பொரிக்க தேவையான எண்ணெய்.
இப்போது இது இந்த பாதுஷாக்கு மாவு பிசைஞ்ச பாருங்க, அதே பேசன் தான் இது. இதில் என்ன கணக்குன்னா, இந்த ரெண்டுத்தையும் நல்லா மிஷினில் அரைச்சுட்டு நான் வந்து சலிச்சு எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இப்போது இந்த உளுத்த மாவு எப்படி வறுத்து அரைக்கிறதுன்னு காட்டுறேன் பாருங்க.
இப்போ இந்த இழுப்பு சட்டி காஞ்ச உடனே ஒரு 1/4 கிலோ திட்டத்துக்கு நான் அரைச்சி இல்லான்னு இருக்கோம் மிஷினில் கொடுத்து மாவா. அப்புறம் டாங்கர் பச்சடி கூட அதை வச்சுக்கலாம் பாருங்க. இந்த முறுக்குக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம். அப்புறம் இந்த சேப்பங்கிழங்கு சிப்ஸ் பண்ணச்சு போட்டுக்கலாம். அதனால் ஒரு 1/4 கிலோ திட்டத்துக்கு வறுக்க போயிருக்கோம். இது செவந்த உடனே காட்டுறேன் பாருங்க. இது பார்த்தீங்களா, இந்த அளவு வறுத்துக்கோங்க போதும். நல்லா அதாவது சிம்மில் வச்சு நான் வறுத்துன்னு இருக்கேன். போக பிடிச்சி கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுத்து. ஏன்னா அப்போ தான் காந்தாமல் கருகாமல் ஒத்தா மாதிரி வரும், நல்லா மனம் வரும். அவ்வளோதான். அதை அடுப்பு அணைச்சிட்றேன். இப்போ அடுப்பு அணைச்சிட்டோம் இல்லையா? இப்போ இந்த சூடே போதும். இந்த உடச்சக்கல்ல ஒரு 1/4 பங்கு இதில் அந்த ஆழாக்கில் 1/4 பங்கு போடுறேன். அந்த சூடே போதும். முறுக்கு நல்லா இதுவாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். இது ஆறுன உடனே மிஷினில் கொடுத்து நைஸாக அரைச்சி சலிச்சு வச்சுக்கலாம்.
ரேஷியோ என்னன்னா 6:1. 6 அரிசி மாவுன்னா ஒரு உளுத்த மாவு, இதுதான் கணக்கு. இப்போ போடுறேன் பாருங்க, இது 1/3 கப்பு. இதில் தான் நான் ஃபஸ்ட்டு பண்ணி காட்டலான் இருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை பண்ணிக்கோங்க. இதை பாருங்க, 1. ஆனால் மட்டு மட்டா மாவை கலந்துக்கோங்க, இல்லாட்டா செவந்து போயிடும். 6 6 போட்டேன்னா இப்போ இதுக்கு ஒரு உளுத்த மாவு, ஒரு உளுத்த மாவு இதில் போட்டு விட்றேன். இப்போ இதை நல்லா கலந்துப்போம். இதுக்கு பாருங்க, நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் போட்டுருக்கேன். ரூம் டெம்பரேச்சரில் இருக்கும்போது அந்த வெண்ணெய் எடுத்து போடுங்க. அடுத்து நான் இன்னைக்கு வெள்ளை எள்ளு போடலான் இருக்கேன். பிசையும் போதே வாசனை வரும், அந்த முறுக்கு மாவோட வாசனை. அதுதான் கணக்கு. நல்லா அப்போ கரெக்டாக இருக்குது அப்படி ரேஷியோலாம் அப்படின்னு. இப்போது பிள்ளையாரை ஃபஸ்ட்டு பிடிச்சிட போகிறேன். நான் இந்த மாவை இப்போ வாயில் போட்டு பார்த்துட்டு தான் பண்ண போகிறேன். இன்னும் கொஞ்சம் உப்பு ஜலம் வேணும். விட்டு எண்ணெய் கையில் விட்டுண்டு பாருங்க, எல்லாம் சேர்ந்து பிசைஞ்சா நல்லா வந்துடும். சப்பாத்தி மாவு மாதிரி இது பாருங்க, நல்லா வந்துருக்கு பார்த்தீங்களா? சப்போஸ் ரொம்ப கெட்டியாக இருந்தால் அப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கோங்க. இல்லை தளராக இருந்ததுன்னா ஒரு 2 ஸ்பூன் மாவு போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அதெல்லாம் நம்மளாம் தான் பார்த்து பார்த்து பண்ணிக்கணும். மாதிரி நல்லா மாவு எப்படி வந்திருக்கு பாருங்க, சப்பாத்தி மாவு மாதிரி பசஞ்சிருக்கேன். இப்போ அடுத்து பிழிய வேண்டியது தான். பாதுஷா பண்ண எண்ணெயிலே தான் நான் பண்ணுறேன். ஏன்னா அந்த எண்ணெய் நல்லா தானே இருக்குது, அதில் ஒன்றும் இது இல்லை. அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் எண்ணெயை விட்ருக்கேன். நல்லா ஒரு அரை வாழி எண்ணெயை வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா பண்ண வரும். துளி துளியாக வச்சேன்னு வைக்காதீங்க. இப்போது இந்த முறுக்கு சொப்பில் வந்து கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிடலாம்.
எண்ணெய் காஞ்சுதா பார்க்குறேன். போதும், அதை வந்திருக்கு, காஞ்சிருக்கு.
இப்போ எண்ணெய் காஞ்சதும் சின்னதாக்கிட்டேன். நான் முதல்ல ஒன்று தான் பிழிய போகிறேன், பெருசாக. எப்பயுமே முதல்ல பிழியறது கொஞ்சம் சுமாராக தான் வரும். அடுத்தடுத்து பண்ணுறது தான் நல்லா வரும் அந்த எண்ணெய் பட்சணம். இப்போ மெதுவாக திருப்பிடலாம். இப்போ சின்ன சின்னதாக பிழியிற வருங்க, அதில் எடுத்து போடுற மாதிரி. இதெல்லாம் இந்த ஓசை அடங்கிடுத்து. இப்போ எடுத்துடலாம் அதை. இந்த பாருங்க, இப்போ சின்ன சின்னதாக போட போகிறேன். எடுத்து இந்த பாருங்க, இந்த வேஷ்டியில் கிச்சன் டவல் தான் அது, கிச்சன் வேஷ்டி தான். ஒரு 4 பிழிஞ்சுட்டு மெதுவாக பிகினர்ஸ்லாம் கை ஜாகிறத பார்த்து போடுங்க. இந்த ஜார்னியில் வச்சு கூட போடலாம். உடனே திருப்பாதீங்க, ஏன்னா அது கலைஞ்சிரும் அப்புறம். இப்போது நமக்கு தெரியும் அந்த வெள்ளை முறுக்கு வெளியில கண்ணுக்கு தெரியும் போது இப்படி திருப்பி போட்டுருங்க. இது வேகட்டும். மாவு இறுக்கமாச்சுன்னா வர வர ஜலத்தை தொட்டுக்கணும். இதை பாருங்க, நான் சொல்லி தொட்டு இப்போ மறுபடியும் இது பண்ணுறேன். அப்போதான் உங்களுக்கு பிசிய அதை பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். மட்டா ஜலத்தை இப்படி தொட்டுண்டு இப்படி பண்ணும். அதில் விட்டக்கூடாது, கையால் தொட்டு தொட்டு பிசைஞ்சுக்கணும். அந்த ஈரப்பசை தெரியும் இல்லையா, அந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. வறண்டு இருந்தால் சரியாகாது. அது அது திருப்பி விட்டுட்டு கூட நீங்கள் அடுத்த ஒரு 4 பண்ணிக்கலாம். ஏன்னா நான் வந்து டபுள் ஃப்ரை தான் பண்ணுவேன் எப்பயுமே. இப்போ பாருங்க, ஓரளவு முக்கால் வேக்காடுக்கு மேலே வேகணும் அது. அப்போ எடுத்துட்டு மறுபடியும் போடுவேன் இதோட. இப்போ நான் இதை எடுத்துடுறேன். இதை பாருங்க, முக்கால் வேக்காட்டுக்கு மேலே இருக்கா. ஃபஸ்ட்டு முறுக்கு போடும்போது ஒன்றுமே தெரியாது, எண்ணெய் தான் தெரியும். இப்போ பாருங்க, தெரியறதா? முறுக்கு தெரியறது பாருங்க. அப்போ மெதுவாக திருப்பி விட்டுருங்க ஒன்று ஒன்றா. இப்போ பார்த்தீங்களா, இது முக்கால் வேக்காட்டுக்கு மேலே இதுவும் ஆயிடுது. இப்போ என்ன பண்ணுவேன்னா, நான் மறுபடியும் இதை போட்டுருவேன் இதில். அப்போதான் ஈவனாக இருக்க மாதிரி நல்லா கிறிஸ்பியாக கடைசி வரைக்கும் இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான், ஓசை அடங்கி எடுத்து பாருங்க, எடுத்துடலாம். வெள்ளை வெள்ளையல்னு எப்படி வந்துருக்கு பாருங்க. இந்த ஸ்ட்ரக்சரை பார்த்தேல, இதுக்காக நான் பாடுபட்டேன். எப்படி வந்துருக்கு பாருங்க. இதுல வரி வரியா எதுவும் வரல பாருங்க. எவ்வளவு ஸ்மூத்தா அந்த ஸ்ட்ரக்சரே எப்படி இருக்கு பார்த்தீங்களா. இதுக்கு என்ன தெரியுமா பண்ணேன், இதை போய் கடைக்கார அந்த இவா இருக்கா பாருங்க, பட்டறையில போய் மெனக்கட்டு அவளை ராவி தர சொன்னேன். அது உள்ள வச்சு இப்படி ராவி அதெல்லாம் பண்ணி கொடுத்தான் அவன். ஒரு 20 ரூபாய் வாங்கிட்டு பண்ணி கொடுத்தாரு. இதை பாருங்க, கடையில புதுசா அந்த அச்சு வாங்கிட்டு வந்தேன். மேபி அதில் நல்லா வருமா பார்க்கலான்ட்டு. அதுவும் அந்த ரிங் ரிங்காக தான் வருது. இதில் பண்ணி காட்டுறேன் பாருங்க, அந்த கோடு கோடாக வருது பாருங்க. நிறைய பேருக்கு அந்த மாதிரி தான் ஆயிடுறது அச்சு. அது என்னன்னு தெரியல ரீசனு. இப்போ பாருங்க, இது பிழிகிற. இப்போ இதில் தெரியறதா வரி வரியா வரி வரியா. இதே நான் ராவின் வந்தேன் பாருங்க, அந்த அச்சுல இப்போ பிழிஞ்சு காட்டுறேன் பாருங்க, எப்படி வருது பாருங்க.
பத்தில நன்னா இருக்கு பாருங்க அது. இப்போ பாருங்க, இதில் எப்படி வரி வரியா இருக்கா? கடையில் வாங்கினாச்சு, நான் ஆற்றுல இருந்தாச்சு, போய் ராவின் வந்தேன் பாருங்க, அது எப்படி ஸ்மூத்தாக வந்திருக்கு. டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருக்கும், நம்ம கண்ணுக்கு நன்னா வரணும்ல, அதனால நான் போய் அது பண்ணிட்டு வந்தேன். அந்த பட்டறையில கொடுத்து பக்கத்துலேயே உட்காந்து வாங்கின்னு வந்தேன். இப்போ வந்து ஜார்னியில் எப்படி பண்றது காட்டுறேன் பாருங்க. சின்ன பசங்கள்லாம் யங்ஸ்டர்ஸ்லாம் பயப்படுவேல்ல, இப்படி போட்டு இப்படியே திருப்பிட்டா விழுந்துடும். பிகினர்ஸ்க்குலாம் இது இதெல்லாம் எல்லாம் முறுக்கும் ஆயிடுத்து. இது நல்லா இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு எடுத்து வச்சுட்டோம்னா அது பாட்டுக்கு பதத்து போகாமல் இருக்கும். முறுக்கு நீங்கள் பண்ணும்போது சப்போஸ் கம்பி கம்பியாக அருந்து விழுந்தது அந்த மாதிரிலாம் இருந்தாக்க என்ன அர்த்தம்னா மாவு வந்து வறண்டு போயிருக்குன்னு அர்த்தம். சொட்டு கையால் ஜலத்தை தொட்டு தொட்டு மறுபடியும் பசைஞ்சுக்கோங்க. மட்டு மட்டா மாவை பசைஞ்சிங்கன்னா தான் நல்லா வரும். நான் ஒரு 6-7 சொப்பு போயிடுற மாதிரி பண்ணிக்கோங்களேன். அந்த மாதிரி பக்கத்தில் கலந்து வச்சுட்டு கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஜலத்தை தெளித்து தெளித்து பசைஞ்சு பண்ணுவோம். நல்லா சூப்பராக வரும். நல்லா கரகரன்னு இருக்குது இந்த முறுக்கு. எல்லாரும் இந்த பாதுஷாவையும் இந்த முறுக்கையும் ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா வரும். இதே மெஷர்மெண்ட்டில் பண்ணுங்க. நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணி ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தேன்னா தான் ஸ்டெப் பை ஸ்டெப் புரியும் உங்களுக்கு நான் சொல்கிறதெல்லாம். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததோ கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு ஸ்வீட் அண்ட் ஆர்ட்டோட பார்க்கலாம்.